Welcome to Sarasus Samayal. இது வரைக்கும் நான் கொடுத்த ரெசிபிஸ் எல்லாமே உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. வாங்க இன்னைக்கு என்ன ரெசிபி பார்க்கலாம், கிச்சனுக்குள்ளே போகலாங்க.
இன்றைக்கி எங்கள் அம்மா எனக்கு சொல்லி கொடுத்த வெங்காய rasam தான் செய்ய போகிறேங்க. இதை வந்து பச்சை புளி ரசம்னு சொல்லுவாங்க. பச்சை புளின்னா நம்ம வந்து புளியை பச்சையாக கரைச்சி விட்டு வைக்கிறதும் ஒரு வகை. இன்றைக்கி நான் செய்ய போகிறதும் ஒரு வகைங்க. இந்த rasam அம்மா ரொம்பவே அருமையாக செய்வாங்க. இன்றைக்கி திடீர்னு அம்மா ஞாபகம் வந்து இந்த rasam தான் நான் வைக்கிறேங்க. இந்த ரசத்துக்கு அம்மா சின்ன வெங்காயம் தான் நிறைய போடுவாங்க. அதனால் சாதாரண ரசமே வைக்கிறதுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இன்றைக்கி அம்மா சொல்லி கொடுத்த rasam வைக்கலான்னு தான் இன்றைக்கி உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேங்க. கூடவே வந்து ஒரு தேங்காய் கருவேப்பிலை துவையலுங்க. இந்த துவையல் தொட்டுக்கிட்டு இந்த rasam ஊற்றி சாப்பிட்டோம்னா ரொம்பவே அருமையாக இருக்குங்க. இப்போ தேவையான பொருட்கள் பார்த்துடலாங்க. இந்த ரசத்துக்கு சின்ன வெங்காயம் நல்லா ஒரு கைப்பிடிக்கு அதிகமாகவே எடுத்து நறுக்கணுங்க. புளி வந்து சின்ன எலுமிச்சை அளவுக்கு தான் நான் எடுத்திருக்கேன், ஊற வச்சுருக்கேன், கரைச்சி எடுத்துக்கலாம். அப்புறம் காஞ்ச மிளகா கடலை எண்ணெய் தாளிக்கிறதுக்கு. அப்புறம் துவையலுக்கு தேவையான பொருட்கள்லாம் இப்போ பார்த்துடலாங்க. தேங்காய் ஒரு நாலஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேங்க. கருவேப்பிலை ஒரு கைப்பிடி எடுத்துக்கிட்டேன். உளுத்தம்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், புளி சிறிதளவு, கூடவே பத்து பல் பூண்டு, உப்பு தேவைக்கு, காஞ்ச மிளகா துவையலுக்குங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு துவையலுக்கு வதக்கிறதுக்கு எண்ணெய் விட்டு உளுத்தம்பருப்பு சேர்த்தாச்சுங்க. கூடவே காரத்துக்கு தேவையான அளவு நம்ம மிளகாய் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி செய்ய போகிற துவையலுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துருக்கேங்க. இப்போ உளுந்து இந்த மாதிரி செவந்து வந்தோடனே மிளகாயும் செவந்துருச்சு. இப்போ பாருங்கள், புளி சேர்த்தாச்சு. நம்ம உரித்து வச்சுருக்க பூண்டு பல்லும் இதில் சேர்த்தாச்சுங்க. இது வதங்கிட்டு இருக்கும்போதே இப்போ நம்ம வந்து கருவேப்பிலையை சேர்த்துடலாங்க. இந்த தேங்காய் துவையலுக்கு கருவேப்பிலை ஒரு நல்ல மணம் கொடுக்குங்க. அதனால் இந்த கருவேப்பிலை வதங்கிட்டு இருக்கும்போதே இப்போ தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்து நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் நீங்கள் வதக்கி விட்டுருங்க. சிம்மில் போட்டே இந்த மாதிரி வறுத்து எடுத்துட்டு ஃபைனலாக கடைசியாக நம்ம வந்து தேங்காய் துருவல் சேர்த்துடலாங்க. தேங்காய் துருவல் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் வதக்க வேண்டியது இல்லைங்க. மிளகா பருப்பு எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. அதனால் தேங்காய் துருவல் சேர்த்து ஜஸ்ட்டு ஒரு நிமிஷம் பெரட்டினா போதும். ஏன்னா அந்த தேங்காய் வாசம் அந்த சட்னியில் ரொம்ப வந்துடும். அதனால் ஒரு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து துவையல் அரைச்சிக்கலாங்க. இப்போ இது நல்லா ஆறிடுச்சுங்க. இதை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு வந்து தண்ணி விடாமல் ஒரு சுற்று சுற்றிக்குங்க. அதுக்கப்புறமா தான் நம்ம தண்ணி விட்டு இதை அரைக்க போகிறோங்க. இந்த துவையெல்லாம் வந்து கொஞ்சம் கெட்டியாக தான் அரைக்கிறோம் நம்ம. பாருங்கள், இப்போ ஃபஸ்ட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கங்க. தேவைப்படுறப்ப கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு கெட்டியாக அரைச்சாச்சு. இப்போ நம்மளோட தேங்காய் கருவேப்பிலை துவையல் ரெடி ஆயிடுச்சுங்க. இது rasam சாதம் செய்கிற அன்றைக்கெலாம் தொட்டுட்டு சாப்பிட்டா ரொம்பவே அருமையாக இருக்கும். அதுவும் வெரைட்டி ரைஸு, புளி சாதம், தயிர் சாதம், லெமன் சாதம் இதுக்கெல்லாமே தொட்டுக்கிறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குங்க இந்த துவையல். துவையல் அரைச்சிட்டு இப்போ ரசத்துக்கு எல்லாமே எடுத்து வச்சுருக்கேங்க. புளி கரைச்சிட்டேன், காஞ்ச மிளகா கிள்ளி எடுத்து வச்சுருக்கேங்க. கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் நறுக்கி எடுத்து வச்சுட்டேன். இப்போ நம்ம ஒரு நாலஞ்சு பல் பூண்டு எடுத்துக்கிட்டு அதை வந்து ஒன்றும் பாதியமாக இந்த மாதிரி இடிச்சுக்கணுங்க. அப்படியே தோலோடையே நம்ம இடிச்சுக்கலாங்க.
இப்போ புளி தண்ணி ரெடியாக இருக்குங்க, பூண்டு ரெடியாக இருக்குது. இப்போ வெங்காயம் பாருங்கள், இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக நறுக்குனிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். இப்போ எல்லாமே ரெடியாக இருக்குங்க. இப்போ நம்ம ரசம் தாளிச்சிடலாம். இப்போ ஒரு வாணலி அடுப்பில் ஏற்றிருக்கேங்க. சாதாரணமாக நான் ரசம் வைக்கிறதுக்கு ரொம்ப குறைவான அளவு தான் எண்ணெய் விடுவேன். ஆனால் இந்த ரசத்துக்கு நல்லா தாராளமாக ஒரு டேபிள் ஸ்பூன் விட்டுக்கணுங்க, அப்போ தான் ருசியாக இருக்கும். கடுகு சேர்த்துக்கலாம். சீரகம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. மிளகு ஒரு பத்து போல் சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகா கிள்ளி வச்சது சேர்த்துடலாங்க. சீரகம் மிளகு முழுசாகவே நம்ம சேர்த்துடலாம், இடிக்கலாம் இல்லை. வெந்தயம் சும்மா கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து கருவேப்பிலையும் இதில் சேர்த்தாச்சு. இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம இடித்து வச்சுருக்க பூண்டு நாலஞ்சு பல் இதில் சேர்த்துட்டு ஜஸ்ட் இந்த மாதிரி ஒரு பெரட்டு பெரட்டி விட்டதுக்கப்புறமா நம்ம நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தை இதில் சேர்த்துடலாங்க. இதுக்கு வந்து வெங்காயம் தான் நல்ல டேஸ்ட்டுங்க இந்த ரசத்துக்கு. அதனால் சின்ன வெங்காயம் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் இல்லாத பட்சத்தில் நம்ம பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா வதங்கிடணுங்க. வதங்கினதுக்கப்புறமா தான் நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணி சேர்க்குறோங்க. இதுக்கு அதிகமாக எதையுமே அரைக்கல, டக்குன்னு ஈஸியாக செஞ்சிடலாங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்தாச்சு. இப்போ இது நல்லா கொதிச்சிடணுங்க. அந்த புளியோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா கொதித்து வரணும். கொஞ்சம் உப்பு பத்தலை, இப்போ நான் வந்து உப்பு சேர்த்துக்கிட்டேன். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இதை வந்து நான் நல்லா கொதிக்க விட்டுட்டேன். அந்த வெங்காயம் மணத்தோட இந்த ரசம் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு கேட்கவே வேண்டாங்க. இப்போ நம்ம ரசம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஃபைனலாகவும் கொஞ்சம் கருவேப்பிலை தூவி இறக்கிடலாங்க. இப்போ கமகமாக வெங்காய rasam, வெங்காய புளி ரசம்னு கூட சொல்லலாங்க இதை. அவ்வளோ ருசியாக இருக்குங்க. காரத்துக்கு காஞ்ச மிளகா மட்டுமே சேர்த்துருக்கோம். கூடவே ஒரு துவையலும் ரெடியாக இருக்குங்க இன்றைக்கி எங்கள் வீட்டில். இந்த ரசம்லாம் வைக்கிற அன்றைக்கி எங்கள் அம்மா ஒரு பெரிய சட்டியில் கலக்கி போட்டுருவாங்க. காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் அந்த ரசமாக தான் இருக்கும். எங்களுக்கெல்லாம் அவ்வளோ பிடிக்கும் இந்த ரசம். இந்த ரசத்துக்கு அம்மா அப்பளம் இல்லைன்னா வடகம் பொரித்து கொடுப்பாங்க. டேஸ்ட் அவ்வளோ அருமையாக இருக்குங்க. அம்மா கைமணமே தனி சுவை தான் இல்லைங்களா? இன்றைக்கி நான் செஞ்ச இந்த அம்மா rasam, அதாவது இந்த வெங்காய rasam உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். நன்றி, வணக்கம். Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள். சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் இரவு ஏழு மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. எங்ககிட்ட முருங்கைக்கீரை சூப் மிக்ஸ், பிரண்டை பொடி எல்லாமே கிடைக்குங்க. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். Thank you.